புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்து வீடுகளை தனியாக வசித்து வந்த முதியவர்களை குறி வச்சு கொள்ளையடிச்சிட்டு இருந்த சம்பவங்களில் தொடர்புடைய கொள்ளை கும்பலை போலீசார் கைது செய்த சம்பவத்தை பற்றியும், கொங்கு மண்டலம் மட்டும் இல்லாமல் ஒசூர் மற்றும் சேலத்திலையும் கூட முதியவர்களை குறிவைத்து நடந்த கொள்ளை சம்பவத்தில் சேலம் போலீசார் கொள்ளையனை துப்பாக்கியால் சுட்டு பிடித்த பரபரப்பான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கைதான தோட்டத்து வீட்டு கொள்ளையர்களின் பகீர் வாக்குமூலங்கள்.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் தோட்டத்து வீட்டில் வாழ்ந்து வந்த ஒரு முதிய தம்பதி கடந்த மாதம் கொடூரமாக அடித்தே கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் 4 பேரை போலீசார் கைது செய்திருக்கிற இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கொங்கு மண்டலத்தில் உள்ள திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் கடந்த 4 ஆண்டுகளாகவே கிராமப்புறங்களில் உள்ள முதியவர்கள் மட்டும் வசித்து வந்த பண்ணை வீடுகள் குறிவைக்கப்பட்டு கொள்ளையர்களால் மிக கொடூரமாக அந்த வீட்டிலிருந்த முதியவர்கள் கொலை செய்யப்பட்டு நகைகளை சூறையாடி வந்தனர். பாவரியா, தண்டுபால்யா போன்ற கொள்ளை கும்பல்களின் பாணியில் நடந்து வந்த இந்த கொடூர கொள்ளை சம்பவங்களை கண்டு தமிழகமே அதிர்ச்சியில் உறைந்து போனதோடு போலீசாருக்கும் கொள்ளையர்களை பிடிப்பது பெரும் சவாலாக இருந்து வந்தது. குறிப்பாக கடந்த 2020-23 இடைப்பட்ட காலத்தில் ஈரோடு, திருப்பூர் ஆகிய பகுதிகளில் தோட்டத்து வீடுகளில் தனியாக வசித்து வந்த சுமார் 13 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய ஏகாதேசி கொள்ளையர்கள் எனப்படும் அதே சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 12 பேரை கைது செய்தனர். அதன் பிறகு பொதுமக்கள் ஓரளவிற்கு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள்ளாகவே கடந்த நவம்பர் 28ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டன்பாளையம் கிராமத்தில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த 78 வயதான தெய்வசிகாமணி, அவரது மனைவியான 74 வயது அலமேலு, 44 வயதான மகன் செந்தில்குமார் ஆகிய மூவரையும் கொடூரமாக கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்துச் சென்றனர். தமிழகத்தை உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரும் மர்ம கும்பலை தேடி வந்தனர். ஆனாலும் கூட அவர்களை குறித்து போலீசாருக்கு எந்தவிதமான தடயங்களும் கிடைக்காத நிலையில் தனிப்படைகளை அமைத்த போலீசார் கடந்த 6 மாதங்களாக கொள்ளையர்களை தேடி வந்தனர். ஆனால் காவல்துறைக்கே சவால் விடும் விதமாக கடந்த மே 1ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே விளக்கேத்தியில் உள்ள ஒரு தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த 75 வயதான ராமசாமியையும் இவரது மனைவியான 65 வயதான பாக்கியம்மாளையும் அதே பாணியில் கொன்று அவர்கள் அணிந்திருந்த நகைகளை கொள்ளையடித்து மீண்டும் ஒரு கொடூர கொலையை அரங்கேற்றி ஒட்டுமொத்த காவல்துறைக்கே சவால் விடுத்துச் சென்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜாதா கொலையாளிகளை பிடிக்க 12 தனிப்படைகளை அமைக்க அவர்களுடன் கைகோர்த்தனர் திருப்பூர், kovai, நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த தனிப்படையினர். பின்னர் இந்த கொலைகள் குறித்து நடத்திய புலன் விசாரணையில் எந்த ஒரு கண்காணிப்பு கேமராவின் கண்களிலும் அவர்கள் சிக்கவில்லை என்பதோடு வேறு எந்தவிதமான ஆதாரங்களையும் அவர்கள் விட்டு சென்றிருக்கவில்லை. ஆனால் இந்த கொலைகள் நடந்த இடங்கள் அனைத்துமே கீழ்பவானி மற்றும் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால் பகுதிகளிலேயே நடந்திருப்பதை கவனித்த போலீசாருக்கு இந்த வழக்கில் ஒரு தொடக்க புள்ளியாக அமைந்தது.
திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் இந்த பகுதிகளில் தோட்டத்து வீடுகள்லாம் நிறைய இருக்கும். அங்கு தனியாக வாழ்ந்து வந்த முதியவர்கள் தொடர்ந்து கொலையாகி வந்த சம்பவங்கள் போலீசாருக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து வந்த நிலைமையில முக்கியமான தடயமாக அமைந்த கீழ்பவானி மற்றும் பரம்பிக்குளம் பாசன வாய்க்கால் எப்படி போலீசாருக்கு குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு உதவுச்சு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
வாய்க்கால் கரையை ஒட்டி அமைந்துள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை திரட்டிய போலீசார் வாய்க்கால் கரையோரம் குடியிருப்போர் தவிர வேறு யாரெல்லாம் அந்த வழியாக செல்கின்றனர் என்பதை ஆய்வு செய்துள்ளனர். ஆனால் அதிலும் எந்தவிதமான சிறு துப்பு கூட கிடைக்காத நிலையில் சம்பவம் நடந்த பகுதிகளை சுற்றி சுமார் 60 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்ய முடிவு செய்த போலீசார் அரச்சலூர் அருகே இருக்கும் ஒரு மதுபான கடையில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போது கடந்த 28ஆம் தேதி மாலை ஒரு பஜாஜ் பிளாட்டினா மோட்டார் சைக்கிளில் 3 பேர் அந்த வழியில் சென்றது தெரிய வந்தது. 10 நிமிடத்தில் அங்கிருந்து விளக்கேத்தி சென்று விடலாம் என்ற நிலையில் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது அந்த மூவரும் அந்த வழியாக வரவில்லை என்பதோடு அவர்கள் வேறு எந்த வழியிலும் திரும்பி வரவில்லை என்பதை ஆங்காங்கே வீடுகளிலிருந்த சிசிடிவி கேமராக்களின் காட்சிகள் உறுதி செய்தன.
இதனையடுத்து போலீசார் யார் அந்த மூவர் என்று விசாரித்த போது அது அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த ஆச்சியப்பன், மாதேஸ்வரன் மற்றும் வீரப்பன்பாளையத்தைச் சேர்ந்த ரமேஷ் ஆகிய மூவரும் இந்த கொடூர கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. பின்னர் அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திரைப்படத்தையே மிஞ்சும் அளவிற்கு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
அரச்சலூர் பகுதியில் இந்த நிறைய பேர்த்த விசாரித்தோம். இதில் அரச்சலூர் பகுதியிலிருந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படின்னு ஒரு 3 பேரை இதில் விசாரித்தோம். இதில் முதல்ல ஆச்சியப்பன் அப்படிங்கிறவர் பிடிச்சதை விசாரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை தன்னுடைய சக குற்றவாளிகள் மாதேஸ்வரன், ரமேஷோட சேர்ந்து பண்ணதாக அவர் ஒப்புக்கிட்டார். மேற்கொண்டு இவரை விசாரித்ததில் இவர்கிட்டருந்து அந்த இவர் பயன்படுத்தின டூ வீலர், அதே மாதிரி இவர் பயன்படுத்தின வெப்பன், கட்டை, மரக்கட்டையை வச்சு அடிச்சிருக்காங்க வெப்பன், அதே மாதிரி இவரோட கையுறை ஒன்று, உள்ளன் கையுறை ஒரு சம்பவத்துக்காக வாங்கி வச்சு யூஸ் பண்ணது, இதை சீஸ் பண்ணோம். அதே போல் மாதேஸ்வரன் அவரை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவரும் இதை ஒத்துக்கிட்டார். இறந்து போன ராமசாமி அவருடைய செல்ஃபோனு இவருடைய பொசிஷன்லேருந்து இவங்க வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் சம்பவ இடத்துல சில கால் பாத தடங்கள் அதெல்லாம் எடுத்துருக்கிறோம். அதையும் இந்த சந்தேக நபர்களுடைய தடங்களோடு ஒப்பிட்டு பார்க்குறதுக்காக அதை எடுத்து ஃபாரன்சிக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம். அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு 10 நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க வந்த போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேரையும் கைது பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
அதில் இவர்களின் மீது முன்னதாகவே கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருட்டு போன்ற வழக்குகளில் தண்டனை பெற்று சிறைக்கு சென்று வந்தும் கூட தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். தனியாக இருக்கும் தோட்டத்து வீடுகளுக்கு சென்று தேங்காய் பறிப்பது, உரிப்பது போன்ற வேலைகளை செய்து வந்த ஆச்சியப்பன் அப்படியே அந்த வீட்டில் இருப்பவர்கள் குறித்து அறிந்து மாதேஸ்வரன் மற்றும் ரமேசுடன் சேர்ந்து சமயம் பார்த்து அந்த வீட்டிற்கு சென்று கொலை கொள்ளையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். 28ஆம் தேதி இரவு 10 மணிக்கு கொலை நடந்த வீட்டிற்கு சற்று தொலைவிலேயே மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு மூவரும் வீட்டின் காம்பவுண்ட் சுவருக்கு உள்ளே சென்று மறைந்து இருந்துள்ளனர்.
பின்னர் இரவு 12 மணி அளவில் பாக்கியம்மாள் மட்டும் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து கழிப்பறைக்கு சென்றுள்ளார். அந்த சமயத்தில் அங்கு பதுங்கியிருந்த மூவரும் முதலில் பாக்கியம்மாளின் தலையில் அடித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் வீட்டிற்குள் இருந்த அவரது கணவர் ராமசாமியையும் தலையிலேயே அடித்து கொலை செய்துவிட்டு அவர்களிடமிருந்த தங்க நகைகளை அபகரித்து சென்றுள்ளனர். மேலும் கொள்ளையடித்த நகைகளை சென்னிமலை பகுதியில் நகைக்கடை வைத்திருக்கும் ஞானசேகரன் என்பவரிடம் கொடுத்து உருக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர்களிடம் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் கடந்த வருடம் திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் சேமலை கவுண்டன்பாளையத்தில் மூவரை கொலை செய்து அவர்களிடமிருந்து 5.5 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலும் தற்போது பிடிபட்ட குற்றவாளிகள் மூவருக்கும் தொடர்பிருப்பதாக கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூவர் கொலையையும் இவர்கள்தான் அரங்கேற்றியதாக கூறியது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருவதால் நீதிமன்றம் மூலம் இவர்களை காவலில் எடுத்து அந்த கொலை தொடர்பான விசாரணையை மேற்கொள்ள உள்ள போலீசார் மேலும் ஈரோடு, திருப்பூர், kovai பகுதியில் நடந்த குற்றச் சம்பவங்களில் இவர்களுக்கு தொடர்பு உள்ளதா எனவும் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொடர் குற்றங்கள் நடந்து வந்த கீழ்பவானி பாசன வாய்க்கால் கரையோர பகுதிகளில் இதுபோன்ற குற்றச் சம்பவங்கள் மேலும் நடைபெறாமல் தடுக்கும் பொருட்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஆயுதம் தாங்கிய ரோந்து குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பிலும் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.
ஆல்ரெடி ரொம்ப டீட்டெயில்டாக பற்றி நம்ம விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த தோட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து எல்லா காவலர்களும் போயிட்டு அந்த இடத்துல எனுமரேஷன் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மற்றும் அந்த இடத்துல கூடுதலான காவலர்களை வந்து பீட் போலீஸ் ரோந்து பணியில் ஈடுபடுத்துறது, சில ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் வந்து துப்பாக்கி ஏந்த காவலர்கள் வந்து ரோந்து பணியில் ஈடுபடுறதுன்றது நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதை சார்ந்த விழிப்புணர்வு நானும் நேகமம், கோமங்கலம், சுல்தான்பேட்டை, வடக்கிப்பாளையம் இந்த இடங்களில் நானே பர்சனலாகவும் போய் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொள்ளையர்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது பொதுமக்களை ஒரு மிகப்பெரிய அச்சத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக இதுவரைக்கும் கைதாகி இருக்கக்கூடிய கொள்ளையர்கள் எல்லாருமே குற்றப்பின்னணி கொண்ட பல தடவை சிறைக்கு சென்று வந்தவங்களாகவே இருக்கிறதுனால ஆரம்பத்தில் குற்றச்செயல்கள் செஞ்சுட்டு சிறைக்கு போறவங்களை போலீசார் தீவிரமாக கண்காணிக்கணும் அப்படிங்கிறதோட தனியாக வசிக்கக்கூடிய முதியவர்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் இந்த அரசாங்கம் உறுதி செய்யணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
koppiyam உண்மையும் பின்னணியும்.